Welcome friends. அன்னைக்கு சரியா ஆகஸ்ட் இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ஒரு நபர் ட்ரெஸ்ஸே இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஓடிக்கிட்டு இருக்க அந்த நபரை கத்தி எடுத்துக்கிட்டு பின்னாடியே ஒரு நபர் வெறிகொண்டு துரத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி துரத்திட்டு போன அவரு அந்த நபரை கத்தியாலேயே குத்தி கிழிக்கிறாரு. இதனால அந்த நபர் அதே இடத்துல சரிஞ்சு விழுந்து உயிரிழக்கிறாங்க. இவரை கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே போலீஸ்க்கே அதிர்ச்சியா இருந்துச்சு. எதுக்கு ஒருத்தரை ஓட ஓட கொடூரமாக கொலை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற கதையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ரகு லட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி இருக்காங்க. கணவர் ரகுக்கு முப்பது வயதாகுது. அவருடைய மனைவி லட்சுமிக்கு இருபத்தெட்டு வயதாகுது. இந்த தம்பதிக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணமாச்சு. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க. மூத்ததா பதினோரு வயசுல ஒரு பையன், ரெண்டாவதா ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு. இந்த ரெண்டு குழந்தைங்களும் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவங்களோட லைஃப் வந்து ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. இதுல ரகுக்கு வந்து குடிப்பழக்கம் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த தம்பதிக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருந்தாலும் குழந்தைங்களை நல்லா பாத்துக்கிறது, மனைவியை நல்லா பாத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு ரகு நல்லா தான் இருந்திருக்காரு. ஆனா இவருக்கு எப்ப குடிப்பழக்கம் வந்துச்சோ அதுல இருந்து குடிக்கு ரொம்பவே அடிமையாயிட்டாரு. அதுக்கப்புறம் குழந்தைங்களையும் சரியா கவனிக்கிறது இல்ல, தன்னோட மனைவியும் கண்டுக்கிறது இல்ல. எந்தவித வேலைக்கும் போகாம ஊதாரித்தனமா சுத்திக்கிட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் மனைவி ரொம்பவே எடுத்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி குடிக்க வேண்டாம், ஒரு நல்ல வேலையா பார்த்து போங்க, குழந்தைங்க வேற படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. இருந்தாலும் ரகு கேட்கற மாதிரியே தெரியல. தொடர்ந்து அவருக்கு குடிக்கிறது மட்டும்தான் முக்கியமான நோக்கமாவே இருந்துச்சு. குடும்பத்தை நல்லபடியா கவனிக்கிறதை விட குடிக்கிறது தான் அவருக்கு மிக முக்கிய நோக்கமா இருந்திருக்கு. மனைவி எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் அதை அவர் கேட்கவே இல்லை. குடிப்பழக்கத்துல இருந்து அவர் திருந்தவே இல்லை. ஒரு கட்டத்துல குடும்பம் நடத்துறதுக்கே ரொம்ப சிரமமா போகுது. வீட்டுல அன்றாட தேவைகளுக்கு பொருட்கள் வாங்க கூட காசு இல்ல. ரகு இதை எதையுமே கவனிக்காம ஒரு பக்கம் குடிச்சுக்கிட்டே இருக்காரு. இதனால அவருடைய மனைவி லட்சுமி நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கும் ரகு ஒத்துக்கவே இல்லை. இதனால இதுக்கு மேல நம்மளால இங்க இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு லட்சுமி என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அவங்க சொந்தக்காரங்க வீடு சென்னையில இருக்கு. அதனால விழுப்புரத்துல இருந்து சென்னைக்கு கிளம்பி போயிடுறாங்க லட்சுமி. ஆனா அப்படி லட்சுமி கிளம்பி போனதுல கணவருக்கு எந்தவித வருத்தமும் இல்லை. ஏன்னா இவங்க இப்படி போயிட்டாங்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு குடிச்சுக்கிட்டு இந்த வீட்டுல இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி போனதுக்கு இவர் ரொம்ப சந்தோஷம் தான் பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் மனைவி பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமும் குடிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்காரு. கணவரை விட்டு பிரிஞ்சு சென்னைக்கு போன லட்சுமி அவங்க உறவினரான ராஜு அப்படிங்கிற ஒருத்தரோட வீட்டுக்கு போறாங்க. அவரோட வீட்டுக்கு போயிட்டு அங்கேயே தங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தங்க போயிருந்த அந்த உறவினர்கள் வீட்லயும் ஒரு பையன் ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அதுல மூத்த பையனுக்கு இருபத்தஞ்சு வயதாகுது. அதுக்கப்புறம் லட்சுமி சொந்தக்காரங்க வீட்லயே ரொம்ப நாள் தங்கியிருக்க முடியாது, நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலை தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு ஒரு துணி கடையில வேலை கிடைக்குது.
அதுக்கப்புறம் லட்சுமி அந்த துணி கடைக்கு வேலைக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அதே சமயத்துல லட்சுமி தங்கி இருக்க அதே வீட்டில் இருக்க இருபத்தஞ்சு வயதான அந்த விக்னேஷ் அப்படிங்கிற பையனும் அதே துணி கடையில தான் வேலை பார்த்துருக்காங்க. விக்னேஷ் லட்சுமிக்கு சொந்தக்கார பையன் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு நல்ல நட்பு ஏற்படுது. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் ஒரே கடையில ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறதுனால தினமும் பேசி அவங்களோட நட்பை வளர்த்துருக்காங்க. இவங்க நட்பு ஒரு கட்டத்துல காதலா மாற ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல எல்லை மீறி போய் ரெண்டு பேரும் கள்ள காதல்ல மூழ்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் லட்சுமி அவங்க தங்கியிருந்த சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து பக்கத்திலேயே ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கிறாங்க. அந்த வீட்டுல தங்கி தான் அந்த துணி கடைக்கு வேலைக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் விக்னேஷும் அடிக்கடி லட்சுமி தங்கியிருக்க அந்த வீட்டுல வந்து உல்லாசமா இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி தனியா சந்திச்சு தனிமையில இருந்திருக்காங்க. லட்சுமி கணவரை விட்டு பிரிஞ்சு வந்து பத்து மாசம் ஆயிருச்சு. இந்த பத்து மாசத்துல லட்சுமி அவங்க கணவர்கிட்டையும் பேசிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. அதே டைம்ல விக்னேஷ் அப்படிங்கிற இருபத்தஞ்சு வயசான பையன் கூட உறவுலையும் இருந்திருக்காங்க. இவங்களோட கள்ளக்காதல் இப்படியே யாருக்கும் தெரியாம போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டம் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு லாக்டவுன் போட்டுடுறாங்க. லாக்டவுன் போட்டதுனால எல்லா கடைகளுமே மூடிடுறாங்க. இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்தினாலையும் அந்த துணி கடைக்கு வேலைக்கு போக முடியல. அதுக்கப்புறம் அவங்க தங்கியிருக்க அந்த வீட்லயே தான் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல லட்சுமி நான் என்னோட கணவரை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில இருந்து விழுப்புரம் வந்திருக்காங்க. ஆனா அப்படி லட்சுமி விழுப்புரம் வந்ததுக்கப்புறம் திரும்பவும் சென்னைக்கு போகவே இல்லை. லட்சுமியோட கணவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இனிமேல் வந்து நீ சென்னைக்கு போக வேண்டாம், குழந்தைகளை பார்த்துட்டு இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரத்துலேயே தங்க வச்சிடுறாங்க. தன்னோட கணவரையும் குழந்தைகளையும் பார்த்துட்டு திரும்பவும் சென்னைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இங்க வந்திருக்காங்க. ஆனா கணவர் இந்த மாதிரி நம்மள ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சே பார்க்கல. இதுக்கப்புறம் விக்னேஷ் அடிக்கடி கால் பண்ணி எப்ப சென்னைக்கு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. லட்சுமியும் வீட்டுல இருக்க சூழ்நிலையை எடுத்து சொல்றாங்க. இனிமேல் என்னால அங்க வர முடியாது, நீ தான் வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் லட்சுமி ஃபோன்லேயே அதிக நேரம் விக்னேஷ் கூட பேச ஆரம்பிக்கிறாங்க. எப்பப்பெல்லாம் அவங்க கணவர் வீட்டில் இல்லையோ அப்பெல்லாம் விக்னேஷை வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. ஃபோன்லேயே தான் இவங்க ரெண்டு பேர்த்தோட கான்டாக்ட் இருக்கு. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் கணவர் இல்லாதப்ப அவங்க வீட்லேயே ஒன்றா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு வாரமாக ரகு எங்கேயுமே போகாமல் வீட்லேயே இருந்திருக்காரு. அப்படி ரகு வீட்டில் இருந்ததுனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சந்திக்க முடியல. ஒன்றா சந்திச்சு இவங்கனால ஒன்றா இருக்க முடியல. ஒன்றா சந்திச்சு இவங்கனால உல்லாசமா இருக்க முடியல. இதனால கள்ள காதலனை எப்படி வீட்டுக்கு வர வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி ரொம்பவே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. விக்னேஷும் அடிக்கடி ஃபோன் பண்ணி உன்னை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல தான் சரியா ஆகஸ்ட் இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு லட்சுமி விக்னேஷ்க்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு நீ என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு மகிழ்ச்சியான விக்னேஷ் சென்னையில இருந்து விழுப்புரம் வந்திருக்காங்க. ஆனா அப்படி அவர் விழுப்புரம் வந்து லட்சுமியோட வீட்டுக்கிட்ட போகும்போது அவருடைய கணவர் வீட்டில் தான் இருக்காரு அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. லட்சுமியும் ஃபோன்ல கணவர் வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதனால விக்னேஷ் கொஞ்ச நேரம் அதே இடத்துல வெயிட் பண்றாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு லட்சுமியோட கணவர் ரகு குடிக்கிறதுக்காக வெளியே கிளம்பிடுறாங்க. இதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட லட்சுமி உடனடியாக அவனோட கள்ள காதலனுக்கு கால் பண்றாங்க. விக்னேஷ் பக்கத்துல அங்கதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கணவர் இந்த மாதிரி வெளியே போயிட்டாரு, குடிக்கிறதுக்காக பைக் எடுத்துட்டு வெளியே போயிட்டாரு, நீ உடனடியாக வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அடுத்த செகண்ட் விக்னேஷும் அந்த வீட்டுக்கு போயிடுறாரு. அப்படி வீட்டுக்குள்ள விக்னேஷ் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் உல்லாசமா இருந்திருக்காங்க. அப்படி அவங்க உல்லாசமா இருக்கிறத அந்த ரெண்டு குழந்தைகளும் பார்த்துடுறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைகளையும் நீங்க போய் வெளியே விளையாடுங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம ரூம்ல ஒன்னா இருந்தோம்னா டிஸ்டர்பன்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குளியல் அறைக்கு போறாங்க. விக்னேஷும் லட்சுமியும் குளியல் அறையில அதுக்கப்புறம் ஒன்னா இருக்காங்க. இதே சேம் டைம்ல குடிக்கிறதுக்காக வெளியே போயிருந்த ரகு திடீர்னு வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. அவங்க இவ்வளவு சீக்கிரம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. போன கொஞ்ச நேரத்திலே ரகு திரும்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது லட்சுமி அங்க இல்ல. குழந்தைகளும் வெளியே விளையாடிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ரகு அதிகப்படியா மது போதையில இருந்திருக்காரு. தன்னோட மனைவியை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனா அவங்க எங்கேயுமே இல்லை. வீடு ஃபுல்லா தேடிக்கிட்டு இருக்கும்போது தான் குளியல் அறையில அவரும் விக்னேஷும் ஒன்னா இருக்கிறத இவரு பார்த்திருக்காரு. அப்படி பார்க்கும்போது ரகுக்கு பயங்கரமான கோபம் வந்திருக்கு. ரெண்டு பேருமே குளியல் அறையில ட்ரெஸ்ஸே இல்லாம இருக்காங்க. இதை பார்த்தோன்னே கிச்சன்ல இருக்க ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து தன்னோட மனைவியை குத்த போயிருக்காரு ரகு. இதை அவருடைய கள்ள காதலனான விக்னேஷ் தடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் அவரோட மனைவியை விட்டுட்டு விக்னேஷை துரத்த ஆரம்பிச்சிருக்காரு. விக்னேஷை குத்த போனோன்னா விக்னேஷ் காலில் பேண்டை கூட மாட்டாம வீட்டுல இருந்து வேகமா ஓடி இருக்காரு. வீட்டை விட்டு வெளியே ஓடும்போது துரத்தி துரத்தி அவரை கத்தியாலே குத்திருக்காரு ரகு. இதை அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரகு விக்னேஷை கத்தியாலே குத்தி கிழிச்சிருக்காரு. இதனால அதே இடத்துல துடிதுடிச்சு தன்னோட உயிரை விட்டுருக்காரு விக்னேஷ். கள்ளக்காதல் எந்த ஒரு நிலைமைக்கு கொண்டு போயிருச்சு அப்படிங்கிறது விக்னேஷ்க்கு அப்பதான் புரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்படி நடு ரோட்ல இந்த மாதிரி ஒரு கொடூரமான சம்பவத்தை பார்த்த மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. உடனடியா அவங்க போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. போலீஸும் வந்து கத்தியோட நின்றுட்டு இருக்க ரகுவை கைது பண்றாங்க. கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் எல்லா விஷயமுமே தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறம் வீட்டுல இருந்த லட்சுமியை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அங்க அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விசாரணைக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிருக்காங்க. தன்னோட கணவர் குடிக்கிறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்களும் வழிமாறி போயிருக்காங்க. லட்சுமி கள்ளக்காதல்ல மூழ்கினதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல யாருக்கு பாதிப்பு ஏற்படுதோ அந்த ரெண்டு குழந்தைகளோட வாழ்க்கை கேள்விக்குறியா போச்சு. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.